नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व काल के बारे में, विभिन्न काल में कैसे बातचीत करना, कैसे प्रयोग करना, उसके बारे में आप लोगों को सिखा दिया था। हर एक वर्ग में दो दो शब्द, वो और दो शब्द इसमें चटना, சட்னா அப்படின்னா ஏறுதல், மலை ஏறுறோம், வண்டி ஏறுறோம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சட்னா. சட்னா CHATNA, small T, CHATNA, சட்னா ஏறுதல். சப்பானா, சப்பானா, சப்பானா அப்படின்னா மெல்லுதல். சப்பானா அப்படின்னா சாப்பாடு மெல்லுற அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அது வந்து சப்பானா. ஒன்று சட்னா, ஒன்று சப்பானா, ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று சட்னா ஏறுதல், ஒன்று சப்பானா அப்படின்னா மெல்லுதல். மெச்சடுத்தாகும் நான் ஏறுகிறேன், மெச்சற்றாகவும் நான் ஏறிக்கொண்டிருக்கிறேன், மெச்சட்டாகும் நான் ஏறி இருக்கிறேன். மைச்சடுத்தாத்தா நான் ஏறி இருந்தேன், மை சட் ரகாத்தா நான் ஏறிக்கொண்டிருந்தேன், மை சட்டாத்தா நான் ஏறி இருந்தேன், மை சட்டுங்கா, மை சட்டுங்கா நான் ஏறுவேன். இப்போ வந்து இதையே வந்து ஒரு பேர், ரவி சடுத்தா ஹை, ரவி சட் ரகா ஹை, ரவி சடா ஹை, ரவி சடுத்தாத்தா, ரவி சட்ரகாத்தா, ரவி சடாத்தா, ரவி சடேகா, ரவி சடேகா. இது ஏகா சப் ஒரு பேர் அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிறப்ப, அது ஒரு பேர் இல்லாமல் நாம நான் அப்படின்னு சொல்கிறப்ப, மைன் அப்படின்னு சொல்கிறப்ப ஊ சவுண்ட். இதை நீங்கள் வந்து பேச பேச ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. பிறர் பேசும் பொழுது நீங்கள் கவனிக்கிறப்பயே அது அட்டென்ஷன் ஆகிக்கும், கவனத்தில் வந்துடும். ஓகேங்களா? மை சடுத்தாகும், மை சற்றகாகும், மை சடாகும், மை சடுத்தாத்தா, மை சற்றகாத்தா, மை சடாத்தா, my சடுங்கா. मैं चढ़ता हूँ, मैं चढ़ रहा हूँ, मैं चढ़ा हूँ, मैं चढ़ता था, मैं चढ़ रहा था, मैं चढ़ा था, मैं चढ़ूंगा। मैं चढ़ता हूँ, मैं चढ़ रहा हूँ, मैं चढ़ा हूँ, मैं चढ़ता था, मैं चढ़ रहा था, मैं चढ़ा था, मैं चढ़ूंगा। मैं चढ़ता हूँ, मैं चढ़ रहा हूँ, मैं चढ़ा हूँ, मैं चढ़ता था, मैं चढ़ रहा था, मैं चढ़ा था, मैं चढ़ूंगा। இதே ஒரு பேர் போட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப ரவி சடுத்தா ஹை, ரவி சட் ரஹா ஹை, ரவி சடா ஹை, ரவி சடுத்தாத்தா, ரவி சட்டாத்தா, ரவி சட் ரகாத்தா, ரவி சடாத்தா, ரவி சடேகா. அப்போ ஒரு பேர் சொல்கிறப்ப எந்த மாதிரி மாறுது அப்படின்ட்டு இந்த ஒரு ரெண்டு வகுப்புல நான் சொல்லியிருக்கேன்னு கவனிச்சுக்கங்க. இதை நீங்கள் பேர் சொல்லி கூட நீங்கள் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுங்க.
ஒன்று சட்னா ஏறுதல், இன்னொன்று வந்து சப்பானா மெல்லுதல். மே சபத்தாகும் சபத்தாகும் நான் மெல்லுகிறேன். மே சப்ரகாகும் நான் மென்னு கொண்டிருக்கிறேன். மே சப்பாகும் நான் மென்னிருக்கிறேன். மே சபத்தாத்தா நான் மென்னு கொண்டிருந்தேன். மே சப்ரகாத்தா நான் மென்று கொண்டிருந்தேன். மே சப்பாத்தா நான் மென்றிருந்தேன். மே சப்புங்கா நான் மெல்லுவேன். வந்துருச்சுன்னா மை சபத்தாகும், my சப்ரகாகும், my சப்பாகும், my சபத்தாத்தா, my சப்ரகாத்தா, my சபாத்தா, my சபூங்கா. मैं छपता हूँ, मैं छप रहा हूँ, मैं छपा हूँ, मैं छपता था, मैं छप रहा था, मैं छपा था, मैं छपूंगा। मैं छपता हूँ, मैं छप रहा हूँ, मैं छपा हूँ, मैं छपता था, मैं छप रहा था, मैं छपा था, मैं छपूंगा। रवि छपता है, रवि छप रहा है, रवि छपा है, रवि छपता था, रवि छप रहा था, रवि छपा था, रवि छपेगा, छपेगा। இந்த ரெண்டாவது இடத்துலயே அந்த மாற்றங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஒன்று வந்து சப் அப்படின்னா மெல்லு, சுவைத்தல். ஸ்வாத் அப்படின்னா சுவைத்தல். இங்கே சப்பான் அப்படின்னா மெல்லுதல். என்ன மெல்றாப்புல? சஃபாரி வெத்தலை, சஃபாரி ஆங்கிலத்தை பாக்கு, பான் வெற்றிலை, பான் வெற்றிலை, பான் சஃபாரி வெற்றிலை பாக்கு. ரவி பான் சபாரி சபாத்தா ஹை, ரவி பான் சபாரி சபா ரகா ஹை, ரவி பான் சபாரி சபா ஹை, ரவி பான் சபாரி சபதாத்தா, ரவி பான் சபாரி சப்பா ரகாத்தா, ரவி பான் சபாரி சபாத்தா, my Ravi பான் சபாரி சபேகா. அப்போ ஒரு பொருள் அந்த இடத்துல போட்டு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு ரெண்டு வித்தியாசங்களும் இந்த இதுல எல்லாம் தெரிஞ்சு. ஏன் இதை ஆரம்பத்தில் சொல்லுவோம்? ஒரு கேள்வி எப்பயுமே வரும். ஏன் வந்து சொல்லலை அப்படின்னா நிச்சயமா சொல்ல மாட்டேன். என்ன அப்படின்னா உங்களை வந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டாடுற வரைக்கும் சிரமம். உங்களை வந்து ஒரு பழக்கத்துல நீங்க ஞாபகம் வச்சு நீங்களே ஒன்று ஒன்று இந்த மாதிரி யோசனை பண்ணி ஒவ்வொன்றா யோசனை பண்ணி நீங்களே ஒரு வார்த்தைகளை வந்து மாற்றும் பொழுது அதற்குண்டான கவனம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கவனம் ஆட்டோமேட்டிக்காக இதில் இயல்பாகவே வந்துடும்.
அப்போ அந்த இடத்துல நான் சொன்னோம்னா அது மூணாவது தேர்ட் பார்ட்டி அவன் அவன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு உங்களை சார்ந்து சொல்லாதனால உங்களுடைய மூளை இயல்பை உடனே ஏற்றுக்கொள்ளாது. அதற்காக தான் இந்த மாதிரி மாறி மாறி நம்ம ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்புல இன்னும் ரெண்டு வார்த்தைகள் பார்ப்போம். नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देखते हैं ना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।